நம்ம லைஃப்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு தடவையாச்சும் மேகிலாம் சாப்பிட்ருப்போம். நான் அடிச்சு சொல்லுவேன், இது மாதிரி ஒரு மேகில நீ ஒரு வடை செஞ்சு சாப்பிட்ருக்க மாட்டேன்னு. ஃபஸ்ட் என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, அதுக்கு தேவையான ஒரு மே- பச்சை மேகியுமே எடுத்து அதை தூள் தூளாக உடச்சி ஒரு கப்பில் ஆட் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, Maggi லைட்டாக ஊறுறக்காகவே லைட்டாக சுடு தண்ணியுமே ஊற்றிக்கிறாங்க. அதுக்கு தேவையான மசாலானா சேர்க்குறாங்க. அது என்னென்ன மசாலா பார்த்தீங்கன்னா, Maggi போட்டால் நல்லா மணத்துக்காக கறி மசாலாமே லைட்டாக சேர்த்து அதுக்கு தேவையான Maggi மசாலாமே லைட்டாக சேர்த்துக்கிறாங்க. அதுக்கு தேவையான வெஜிடபிளாக கட் பண்ணுறாங்க. என்னென்ன வெஜிடபிள் பார்த்தீங்கன்னா, லைட்டாக குடமில்லாமே எடுத்து நல்லா பொடிசு பொடிசாக கட் பண்ணிக்கிறாங்க. குடமில்லாமே கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஒரு லைட்டாக ஒரு தக்காளியுமே எடுத்து அதையுமே நல்லாவே பொடிசு பொடிசா எந்த அளவுக்கு பொடிசு பொடிசாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பொடிசு பொடிசாக கட் பண்ணிக்கிறாங்க. அதுக்கு தேவையான ஒரு முழு வெங்காயத்தையுமே எடுத்து அதையுமே நல்லாவே குட்டி குட்டி பீஸாக பொடிசு பொடிசாக வெட்டிக்கிறாங்க. வெட்டி முடிச்சதுக்கப்புறம் அது மேகியோட எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கிறாங்க மக்களே. ஆட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே விஷயம் தான், உங்கள் வீட்டு பையனா நினைச்சுன்னா சேனல் மட்டும் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, லைட்டாக காரத்துக்காக கார சட்னியுமே லைட்டாக சேர்த்துட்டு அதுக்கு தேவையான மசாலாவும் போட்டு அரிசி மசாலாலாம் போட்டு நல்லாவே பிசைகிறாங்க மக்களே. நல்லா மசாலா மசாலா நல்லா ஊறுறதுக்கு நல்லாவே பிசைஞ்சு எடுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, நல்லா கொதி கொதி கொதிச்சுக்கு இருக்க எண்ணெயில் லைட் லைட்டாகவே பிடிச்சி பிடிச்சி அப்படியே வடை ஷேப்பில் அப்படியே தட்டி தட்டி போட்டுக்கிறாங்க. அது நல்லாவே பொரியுது மக்களே. நல்லா பொரியும் போது வடைலாம் சூப்பராகவே இருந்துச்சு. நம்ம எப்போ கையில் கொடுப்பா நம்ம எப்படா சாப்பிடுவோம் தான் மக்களே இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, நல்லாவே கோல்டன் ப்ரௌன் நல்லாவே பொரிய விட்றாங்க. நல்லா கோல்டன் ப்ரௌனில் வந்ததுக்கப்புறம் அப்படியே ஒரு பிளேட்லேயே எடுத்து வச்சு அதுக்கு தேவையான சாஸ்லாம் ஊற்றுறாங்க. என்னென்ன சாஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, tomato sauce and mayonnaise and கார சட்னியுமே வச்சு அதுக்கு மேலே இட்லி பொடியெல்லாம் லைட்டாகவே தூவி அப்படியே கையிலையும் எடுத்து கொடுத்தா மக்களே, சும்மா சாப்பிட்றதுக்கு புது விதமான டேஸ்ட்டாக சூப்பராகவே இருந்துச்சுன்னு சொல்லுவேன். இதோட ப்ரைஸை கிட்டே நீங்களே ஷாக்காயிருவீங்க. ஃபிஃப்டி ருபீஸ் செல் பண்ணிக்கலாம். ஃபிஃப்டி ருபீஸ்க்கு ஒரு தான் மறக்காம கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோ போட்டு இருப்பேன். அடுத்த வீடியோ நல்ல வீடியோ சீக்கிரம். Bye guys, bye.